Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஆறுமுகம் வந்து பயங்கர சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்காங்க. இது தூரத்தில் இருந்து தமிழோட அப்பா வந்து பார்த்துறாங்க. இந்த ஆறுமுகத்துக்கு இவ்வளோ பணம் ஏது, இது சரியில்லையே, இவன் ஏதாவது உதவி பண்ணியிருப்பானா என்ன ஏது, இவனை குடிக்க வச்சு உண்மை எல்லாமே கறந்துடணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு நேராக செல்லப்பாண்டி ஆறுமுகத்துக்கிட்ட போகிறாங்க. ஆறுமுகம் ஐயோ இவனா, இவன் எப்படிப்பட்ட ஆளாச்சு, எப்படியாவது நம்மக்கிட்ட இருந்து உண்மை வர வைக்க தான் இவன் பாப்பா, என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே அங்கே போயிட்டு இங்கே பார்ப்ப ஆறுமுகம், உனக்கு குடிக்கிறதுக்கு நான் கம்பெனி கொடுக்குறேன், வா நம்ம போகலான்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ஆறுமுகம் இல்லை இல்லை, இவன் நம்ம கிட்ட இருந்து உண்மையை வர வைக்கிறதுக்கு தான் இப்படியெல்லாம் பண்ணுற போல, இவன் கிட்ட நம்ம சிக்கவே கூடாதுன்னு சொல்லி ஆறுமுகம் இல்லை நான் குடிப்பழக்கத்தை விட்டுட்டேன், என்ன திடீர்னு இப்படியெல்லாம் சொல்கிறேன், நீ நல்ல குடிப்பதானே, வா போகலான்னு சொல்லிட்டு தமிழோட அப்பா கையோட கூட்டிகிட்டு போயிட்டு ஆறுமுகத்துக்கு எவ்வளோ வேணும் வேணுமோ அந்த அளவுக்கு குடிக்க வச்சுட்டு, என்ன ஆறுமுகம் முதல்லலாம் உனக்கு பணத்துக்கே அவ்வளோ தட்டுப்பாடாக இருக்கும், இப்போ என்னடானா பணத்திலேயே மிதக்கிற, எப்படி பணம் வந்ததுன்றாங்க. அதுக்கெல்லாம் ஒரு முகராசி வேணும், என்னாச்சு என்ன விஷயம் சொல்லு, அந்த பெரிய குடும்பத்தில் இருக்காங்கல்ல அந்த தாமரை, ஆமாம் சொல்லு தாமரைன்னு சொல்லி அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. இப்போ தமிழோட அப்பாவுக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, இந்த ஆறுமுகத்துக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கு, அது என்னன்றதை நம்ம கண்டுபிடிச்சி ஆகணும்னு சொல்லிட்டு இப்போ தமிழோட அப்பா முடிவு பண்ணுறாங்க. அதோடு இந்த பிரம்பவை முடிச்சிருக்காங்க.